Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிகள் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வர சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் இன்று சாய்நாதர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருளாசி என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல. தெளிவாக சொல்கிறார் சாய்நாதர். ஏன்னா நிறைய சகோதரிகள் பாபாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயம், என் கஷ்டம் எப்போ தீரும் எப்போ தீரும்னு கேட்குறீங்க. நம்முடைய கஷ்டங்கள் நம் கர்மாவினால் வருகிறது. அதான் பாபா தெளிவாக பதில் சொல்கிறார், உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல. அப்போ நிரந்தரம் எது பாபான்னு கேட்டால், நான் தான் நிரந்தரம்ங்கிறார் பாபா. பாபா நிரந்தரமானவர். நமக்கு அருளாசிகளை கொடுப்பதற்காக, நம்மை காத்து நிற்பதற்காக சாய்நாதர் நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ளே வசிக்கிறார் இல்லையா? அந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த ஆசீர்வாதம் பெற்ற 4 பக்தர்களின் அற்புதங்களை நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த 4 பக்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெல்லையைச் சேர்ந்த சகோதரர் இசக்கி பாண்டியன் அவர்கள். நாம் பாபாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு மிகப்பெரிய கேள்வி, பாபா நீங்கள் என்னோடு தான் இருக்கீங்களா, என் கூடயே தான் இருக்கீங்களா அப்படி கேட்டே இருக்கோம் இல்லையா? அதற்கு விடை கொடுப்பது போல் பாபா ஒரு பிரமாதமான அற்புதத்தை சகோதரருக்கு நிகழ்த்தி இருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் சேர்க்கிறோம். அதுக்கு பிறகு பாபா இன்னைக்கு 2 அற்புதங்கள், வேலை சம்பந்தமான 2 அற்புதங்களை நமக்கு அனுப்பியிருக்கிறார். எதற்காகங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். வேலை தேடி கொண்டிருக்கும், வேலைக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் தைரியம் கொடுப்பதற்காக, உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுப்பதற்காக, உங்களுக்கும் இதுபோல் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்பதற்காக பெங்களூரை சேர்ந்த சகோதரி சங்கீதா அவர்களின் கணவருக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி நமக்கு ஒரு தெம்பை கொடுக்கிறார் சாய்நாதர். அதே போல் கனடாவை சேர்ந்த சகோதரி ஆரத்தி அவர்கள் வெகு நாட்களாக காத்திருக்கிறார்கள் வேலைக்காக. நம்முடைய Gopuram TV மூலம் சாய்நாதரின் ஆசீர்வாதம் சகோதரிக்கு கிடைத்திருக்கிறது. இந்த 2 அற்புதத்தையும் தரிசனம் சேர்க்கிறோம். இப்படி பிரமாதமாக 3 அற்புதங்களை நமக்கு கொடுத்த சாய்நாதர் சென்ற எபிசோடில் நம்ம எல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். குழந்தைகள் பேசுவது தாமதமாகிறது, அதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும் பாபான்னு சொல்லி நம்மெல்லாம் கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். சென்ற எபிசோடில் நம்ம பிரார்த்தனை பண்ணோம். இந்த எபிசோடில் பதில் கொடுத்திருக்கிறார் சாய்நாதர். கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், மிகப்பெரிய ஆசீர்வாதம், அதை நாம் எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்புறம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சரண்யாமூர்த்தி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமக்களப்படுத்தி இருக்கிறார் சகோதரிக்கு. சகோதரிக்கு பாபாவை பிடிக்காதான், இதே வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. ஆனால் எனக்கு ஆரம்பத்தில் பாபாவை பிடிக்காது, அதன் பிறகு சாய்நாதர் அது சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பார் இல்லைங்களா, அந்த மாதிரி சகோதரியை வசப்படுத்தினார். எனக்கு அருளாசிகளை வழங்கி கொண்டே இருந்தார் சாய்நாதர். நான் சாய்நாதரிடம் கேட்டது எனக்கு தாய்மை பரிசு.
ஒரு குழந்தை கொடுங்க பாபான்னு கேட்டேன். பாபா எனக்கு 2 ஜாக்பாட் கொடுத்தாருனா இதெல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இப்படி பிரமாதமாக நமக்கு அற்புதங்களை அனுப்பி சாய்நாதர் நமக்கு மிகப்பெரிய விஷயங்களை புரிய வைத்து கொண்டிருக்கிறார். உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல, நானே நிரந்தரம்ங்கிறார். நிரந்தரமான ஒரு சக்தியை வணங்கி அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த சாய்நாதரின் அற்புதங்களை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். பிரமாதமான அற்புதங்கள். எல்லோருடைய கேள்விகளுக்கும் இந்த எபிசோடில் பதில் இருக்குது. வேலை வேண்டுமா? அதற்கு பதில் இருக்கிறது. பாபா என் கூட தான் இருக்கீங்களா? அதுக்கு பதில் இருக்குது. பாபா தாய்மை பரிசு தருவீர்களா? அதற்கு பதில் இருக்கிறது. சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி இல்லையா? வாங்க எபிசோட் நம்ம பிரமாதமாக தரிசனம் பண்ணுவோம். இந்த முதல் அற்புதம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, நெல்லையைச் சேர்ந்த சகோதரர் இசக்கி பாண்டியன் அவர்களுக்கு. நம்மிடம் அன்புடனும் பாசத்துடனும் பேசி கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரர். காவல்துறையில் பணியாற்றுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கார். பாபாவின் தீவிரமான பக்தர். பாபாவை வணங்காமல் எந்த வேலையும் செய்வதில்லை. சென்னையில் தான் போஸ்டிங், சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சகோதரருக்கு ஒரு தகவல் வருது, உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வரும் போல் இருக்குது தம்பி அப்படிங்கிறாங்க. அவர் நேராக பாபாட்ட போய் உட்காந்தார். பாருங்கள், பாபாட்ட எப்படி கேட்குறாங்க பாருங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பாபா, நான் உங்களை தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும். நான் சென்னையில் இருந்தேன்னு இங்கே இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போகிறேன், எங்கள் வீட்டில் உங்களை வச்சுருக்கேன், அற்புதமாக வணங்கி கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் ஷீரடிக்கு வரணும், நான் உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நான் அடிக்கடி வர முடியல, ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குது. இப்போ எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்கிறாங்க, நார்த்துக்கு தான் டிரான்ஸ்ஃபருங்கிறாங்க. எனக்கு ஷீரடிக்கு அருகிலேயே எனக்கு ஆஃபீஸ் பெற்றுக் கொடுங்கள், நான் அடிக்கடி உங்களை வந்து பார்க்கணும் பாபா அப்படின்னு சொல்லி பாபாட்ட தினமும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார் அந்த சகோதரர். பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்தது. மகாராஷ்டிராலே போஸ்டிங். சகோதரருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஓடி போய் பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. பாபா, நான் கேட்ட மாதிரியே நீங்கள் கொடுத்துட்டீங்க. நான் இப்போ ஆஃபீஸ் வந்த பிறகு நான் அடிக்கடி உங்களை வந்து பார்ப்பேன் பாபா, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பிரமாதமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஃபேமிலியை சென்னையிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி நெல்லைக்கு கூட்டிகிட்டு போனோம். பாருங்கள், பாபாவின் ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன், பாபாவை நம்ப வேண்டும். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ சென்னையிலேருந்து ஷிஃப்ட் ஆகி ஃபேமிலியோடு இவர் நெல்லைக்கு போகிறார். நெல்லைன்னு நெல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமமாக இவங்க ஊர்.
பாபாட்ட வந்து மீண்டும் உட்காந்தார். பாபா, நான் இப்போ ஃபேமிலியை கூட்டிகிட்டு எங்கள் ஊருக்கு போகிறேன், எங்களை சேஃபாக கொண்டு போய் வீட்டில் விடணும், நீங்கள் கூடவே வரணும் பாபா. நம்ம எல்லாருமே இதை கேட்குறோம் பாபாட்ட. சாய்நாதரும் கூடவே வருவார். பாருங்கள் எப்படி கூட வராருன்னு மட்டும் பாருங்கள். அழகாக நெல்லை கிளம்பி ட்ரெயினில் போய் இறங்கிட்டாங்க. எல்லா சாமானும் எடுத்துகிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சாங்க அந்த கிராமத்துக்கு போகிறதுக்கு. நேராக ஆட்டோவில் போய் அந்த வீட்டில் இறங்கியாச்சு. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 20 மீட்டர்ஸ் கேப் இருக்குமா. சகோதரர் ஒரு ஒரு சாமானை எடுத்துகிட்டு போய் வைக்கிறாரு, அந்த ஆட்டோ டிரைவரும் கொண்டு போய் வைக்கிறாரு. ஒரு ஒரு முறை போகும்போதும் ஒரு கருப்பு கலர் பைரவர் கூடயே வர்றார். கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு திருப்பி வராங்க. இவருன்னு நினச்சாரு, சரி அந்த ஊரில் இருக்கிற நாய் போல் இருக்காது, ஒன்றும் பெருசுப்படுத்த வேண்டாம், அது பாட்டு வரும் போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இரண்டாவது முறை சாமானை கொண்டு போய் வைக்கும்போது மீண்டும் அந்த பைரவர் கூடயே வராரு. திருப்பி வந்து நேராக ஆட்டோ வரைக்கும் வராரு. இது இப்படி ஒரு 10 முறை நடக்குது. அதன் பிறகு இவருக்கு ஒரு நினைவு வருகிறது, 10 முறையும் ஒரு பைரவர் இப்படி வந்து கூட வந்து வந்து போகுமா, இது என்ன விஷயம்னு யோசிக்கும் போது இவர் பாபாவிடம் வேண்டியது இவருக்கு ஞாபகத்துக்கு வருது. பாபா என் கூடயே வரணும், என் வீட்டில் கொண்டு வந்து நீங்கள் சேஃபாக விடணும்னு வேண்டிக்கிட்டார் இல்லைங்களா. எப்படி வந்திருக்கார் பாருங்கள், கூடவே வந்து பிரமாதமாக வந்திருக்கார் பாருங்கள். சகோதரர் அதன் பிறகு அந்த பைரவரை தேடுறாரு, எங்கேயுமே அந்த பைரவர் இல்லை, எல்லா சாமானும் கொண்டு வச்சாச்சு. எனக்கு உடனே ஃபோன் பண்ணார், அண்ணா மிஸ் பண்ணிட்டேனே பாபாவை, கண்ணு எத்தாப்புல பார்த்துட்டு மிஸ் பண்ணிட்டேன், நான் ஏதோ சாதாரணமாக நினச்சிட்டேன், அப்புறம் தான் யோசிக்கிறேன், நான் பாபாவிடம் கேட்டோமே, பாபா எப்படி நம்ம கூடயே வந்து நமக்கு சேஃப்டி கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய நன்றியை சாய்நாதருக்கு சொன்னேன். இந்த அற்புதத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன், எப்போ சொல்லணுங்கிறத பாபா தானே முடிவு பண்ணார் நீங்கள் சொல்லுவீங்க. இன்றைக்கி சச்சரிதம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அப்போ எனக்கு ஒரு உணர்வு, இன்று உடனே கோபுரம் டிவிக்கு சொல்லுன்னு எனக்கு பாபா கொடுத்தாரு, அதான் உங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன் நான் சொல்லிட்டு இந்த பிரமாதமான அற்புதத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டார். நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு விடை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. நம்முடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் சாய்நாதரால். கரெக்டாக? சகோதரருக்கு என்ன ஆசை? நார்த்துக்கு டிரான்ஸ்ஃபருங்கிறாங்க பாபா, எனக்கு ஷீரடி கிட்டேயே கொடுத்தீங்கன்னா நான் உங்களை வந்து பார்ப்பேன். அற்புதமாக பெற்றுக் கொடுத்தார். அடுத்து என்ன கேட்டார்? பாபா நான் ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணி ஊருக்கு கொண்டு போகிறேன், நீங்கள் கூடயே வாங்க, நீங்கள் வருவீங்க இல்லை அப்படின்னாரு. வந்துட்டார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். சாய்நாதர் நம்மோடு தான் இருப்பார். நம்மை பாதுகாப்பதற்காக, நமக்கு அருளாசிகள் வழங்குவதற்காக நம்ம கூடயே இருப்பார். அவர் தான் தெளிவாக இன்னொரு விஷயம் சொல்கிறார், நான் உன் உள்ளே தான் வசிக்கிறேங்கிறார் இல்லையா. ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் நமக்கெல்லாம். இப்படி பிரமாதமாக அற்புதத்தை இசக்கி பாண்டியன் சகோதரருக்கு செஞ்சார்னா, அடுத்து 2 அற்புதங்கள் வேலை சம்பந்தப்பட்டது.
நான் இன்றைக்கி கண்ணுக்கு சொன்ன மாதிரியே தான் சொல்கிறேன். இந்த அற்புதம் யாருக்காக சொல்ல வைக்கிறாருன்னு தெரியாது. ஏன்னா இதில் இரண்டு வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் சாய்நாதர். அதை யார் யார் கடைப்பிடிக்க போகிறீங்க, யார் யாருக்கு ஆசீர்வாதம் கிடைக்க போகுதுங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? வாங்க, இந்த பிரமாதமான இரண்டு அற்புதங்களை தரிசனம் செய்வோம். வேலை சம்பந்தமான அற்புதங்கள். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி சங்கீதா அவர்களுக்கு. சகோதரியின் கணவருக்கு வேலை வேண்டும். அவர் எங்கெல்லாமும் முயற்சி பண்ணுறார், அப்ளிகேஷன் போடுறாரு, இன்டர்வியூ வருது, போய் அட்டன் பண்ணுறாரு, எல்லாம் பர்ஃபெக்டாக தான் பண்ணுறாரு, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. சகோதரி சொன்னாங்க, நான் ஒரு பூஜை பண்ண போகிறேன் பாபாவுக்கு, நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 48 நாட்கள் தொடர்ந்து 5 விளக்கு பூஜை. பாருங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை பாருங்கள் இல்லைங்களா? 5 விளக்கு பூஜைங்கிறது 5 நாள் செஞ்சால் போதும். ஆனால் சகோதரிக்கு என்னென்னா 48 நாட்கள் 5 விளக்கு பூஜை செய்வேன். அதில் அண்ணா வந்து அஷ்டோத்திரம் சொல்ல சொல்லியிருக்காரு. நான் அஷ்டோத்திரம் சொல்ல போகிறதில்லை. 18 முறை ஓம் ஸ்ரீ சாயி மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம், இந்த ஸ்லோகம் தான் சொல்ல போகிறேன் பாபா. அப்படி சொல்லுவேன், என் கணவருக்கு அற்புதமாக நீங்கள் வேலையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி பூஜை ஆரம்பிக்கிறாங்க. 48 நாட்கள் பிரமாதமாக முடியுது. சகோதரி தொடர்ந்து அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கணவருக்கு இப்போ ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வருது. பாபாவை வணங்கிவிட்டு போய் அட்டன் பண்ணுறாரு. அற்புதமாக வேலையை பெற்றுக் கொடுத்தார் சாய்நாதர். இப்போ சகோதரிக்கு இன்னொரு கோரிக்கை இருக்குது. ஆனால் இந்த கம்பெனியில் சம்பளம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா, ஆனால் கணவர் சொல்கிறாரு, நான் கேட்டால் நிச்சயம் கொடுப்பாங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள் போய் கேளுங்க, அதற்கும் எங்கள்கிட்ட மந்திரம் இருக்குது, சாய்நாதர் அருள்வார். நான் இன்னிலேருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 18 முறை எழுதுகிறேன், சாய்நாதர் ஸ்தவன மஞ்சரி படிக்கிறேன், நீங்கள் நம்பிக்கையோடு போய் கேளுங்க, உங்களுக்கு அந்த சம்பள உயர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கணவரை அனுப்பி வைக்கிறார்கள். சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா நிச்சயமாக எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், என் கணவருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், அந்த அற்புதம் நடந்த உடனே உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக ஆசீர்வாதங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, இந்த சகோதரிக்கு இப்படி கணவருக்கு வேலையை பெற்றுக் கொடுத்த சாய்நாதர் கனடாவை சேர்ந்த சகோதரி ஆர்த்தி அவர்களுக்கு என்ன அற்புதம் பண்ணுறார் பாருங்க. சகோதரிக்கு பாபா பற்றிய புரிதல் கிடையாது. அங்கே ஜெயஸ்ரீ அம்மா இருக்காங்க, அவங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. பாபாங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்திங்கிறது அப்போ புரிஞ்சிருக்காங்க. சகோதரிக்கு வேலை வேண்டும். மீண்டும் ஜெயஸ்ரீ அம்மாட்ட தான் வந்திருக்காங்க. அம்மா எனக்கு வேலை வேணுமா, நான் என்ன பண்ணட்டும்? Gopuram Tv நம்பர் கொடுக்குறேன், அந்த அண்ணாட்ட பேசு, உனக்கு அற்புதமான மந்திரங்களை கொடுப்பார், நீ பாபாவை வணங்கி அந்த மந்திரங்களை சொல்லு, உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். பாருங்கள், அம்மாவோட ஆசீர்வாதம் பிரமாதமாக கிடச்சிருக்கு அவங்களுக்கு. எவ்வளோ நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். சகோதரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணாங்க, அண்ணா நான் இது மாதிரி வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கணும்னா நானும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னாங்க. அம்மா நம்பிக்கையோடு நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லுங்கள், 18 முறை ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமியை நமோ நமக ஸ்திர உத்தியோகம் தேகிமாம் இந்த ஸ்லோகத்தை எழுதுங்க, நம்பிக்கையோடு எழுதுங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரின்னு ஒன்று அனுப்புகிறேன். உங்களுக்கு படிக்க நேரம் இருந்தால் படியுங்கள், இல்லைன்னா கேளுங்க, ஃபஸ்ட் கிளாஸாக கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சகோதரி இப்போ 3ஆம் தேதி அன்றைக்கி ஃபோன் பண்ணாங்க எனக்கு. அண்ணா, பாபாவின் ஆசீர்வாதம் எனக்கு வேலை கிடைத்தது. பாருங்கள், அதுதான் சாய்நாதர். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும்போது அருளாசிகளை வழங்குவார் சாய்நாதர். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ண தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கின்ற விஷயம், நம்புங்கள், பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சரி, சகோதரி என்றைக்கு ஜாயின் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகிற இன்றைக்கி 10ஆம் தேதி இல்லைங்களா, இன்றைக்கி தான் சகோதரி ஜாயின் பண்ணுறாங்க. இன்றைக்கி பாபாவின் அற்புதத்தில் சகோதரியின் அற்புதம் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் பாபா முடிவு பண்ணது பிரமாதமாக. நீ இந்த மந்திரத்தை சொல்லு, உனக்கு வேலை கிடைக்கும், நீ ஜாயின் ஆகிற அன்னைக்கு உனக்கு வேலை கிடைத்ததுன்னு கோபுரம் டிவியில் சொல்லுவாங்கன்ட்டு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு பாருங்க. இதில் 2 வழிமுறைகளை சாய்நாதர் சொல்லி கொடுத்தார். 48 நாளைக்கு 5 விளக்கு பூஜை, அந்த சாய் மகாலட்சுமி ஸ்லோகம். இந்த சகோதரி சொன்னது சாய் மகாலட்சுமி ஸ்லோகம், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. இதில் எதை வேணால் கடைப்பிடியுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்கள், உங்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும், ப்ரமோஷனுக்காக காத்திருக்கும் அத்துணை பேருக்கும் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு என்பது சத்தியமான உண்மை. இப்படி பிரமாதமாக 3 அற்புதங்களை கொடுத்த சாய்நாதர் நம்ம கோபுரம் டிவிக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். சென்ற எபிசோடில் நம்ம எல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். கரெக்டாக ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? பேசுவதற்கு தாமதமாகும் குழந்தைகளை பேச வையுங்கள் பாபா, உங்கள் ஆசீர்வாதம் அவர்களுக்கு வேண்டும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரார்த்தனை செய்தோம். இந்த எபிசோட் டெலிகாஸ்டான ஒரு மணி நேரத்தில் கும்பகோணத்துலேருந்து சகோதரி காமாட்சி ஃபோன் பண்ணாங்க. அண்ணா, என் குழந்தையும் பேசாமல் தான் இருந்தான். இன்றைக்கி அவனுக்கு 21 வயசு, காலேஜ் முடிச்சிட்டான். ஆனால் 3 வயது வரை பேசவில்லை. அவங்க அப்பா வெளியூரில் இருந்தார். நான் ஃபோனை போட்டு கொடுப்பேன், என் கண்களில் கண்ணீர் வந்துடும், அவர் அந்த பக்கம் அழுவார். இதெல்லாம் நடந்திருக்குன்னா குழந்தையால் பேச முடியாது, தாமதமாயிட்டே இருந்தது. ஒரு சகோதரியின் மூலமாக இந்த பிடிக்காசு பிரார்த்தனை, முருகனுக்கு பிடிக்காசு பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பரிகாரத்தை எனக்கு உணர வைத்தார். அது என்ன பிரார்த்தனை? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். முருகன் முன்னாடி நின்று ஒரு டப்பா வச்சுக்கோங்க. முருகா, இந்த டப்பாவில் நான் காசு போட்டுக்கிட்டே வருவேன், என் மகனை நீங்கள் பேச வைப்பீர்கள். பாருங்கள், இதே ஸ்டைல் தான். என் மகனை நீங்கள் நன்றாக பேச வைப்பீர்கள். அப்படி அவன் பேசி முடித்த உடனே உங்களை முருகான்னு வணங்கின பிறகு அந்த டப்பாவை எடுத்துக்கிட்டு உங்கள் ஆலயத்திற்கு வருவேன்.
அந்த குழந்தையின் கைகளினால் 3 பிடி காசு எடுத்து உங்கள் உண்டியலில் போடுகிறேன் முருகா அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கம்மா, நிச்சயமாக உன் குழந்தை பேசுவான்னு அந்த சகோதரி சொன்னாங்க. நான் நம்பிக்கையோடு அந்த சகோதரி சொன்ன மாதிரி குழந்தையை கூப்பிட்டு போய் முருகன் முன்னாடி நிற்க வச்சு ஒரு டப்பா வச்சு என்னிடம் சேர்கின்ற சில்லறை காசுகளை அதில் போட்டுக்கிட்டே வந்தேன். குழந்தை அற்புதமாக பேச ஆரம்பித்தான். நான் முருகன் ஸ்லோகம்லாம் சொல்லிக் கொடுப்பேன், அற்புதமாக சொல்லுவான். ஏன்னா அவர் தமிழ் கடவுள் இல்லைங்களா, சத்தியமாக அவர் பிரமாதப்படுத்துவார். அதுக்கு பிறகு குழந்தையை கூட்டிக்கிட்டு எங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சுவாமிமலைக்கு போய் அந்த டப்பாலேருந்து 3 பிடி காசுகள் எடுத்து அந்த உண்டியலில் போட்டேன். கலகல கலகலன்னு விழுந்தது. எனக்கு அவ்வளோ சந்தோஷம்னு சகோதரி சொல்கிறாங்க. இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம எல்லாருமே செய்யலாமே. யாருக்காக யார் வேண்டுமானாலும் செய்யலாம் இல்லையா? நம்முடைய குழந்தைக்காக நம்ம செய்யணுங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். இன்றிலிருந்தே ஆரம்பிப்போம். யார் யார் வீட்டில் குழந்தைகள் பேசுவது தாமதமாகுதோ அந்த வீட்டில் எல்லாம் சகோதரிகள் ஒரு டப்பாவை வச்சு உங்கள்கிட்ட சேரக்கூடிய சில்லறை காசுகளை அங்கே போட்டுக்கிட்டே வாங்க. குழந்தை அற்புதமாக முருகனின் நாமம் சொல்லுவான், பாபாவின் நாமம் சொல்லுவான். அதுக்கு பிறகு அந்த குழந்தையை கூட்டிக்கிட்டு ஏதாவது முருகன் கோவில், இந்த கோயில் தான் அந்த கோயிலெலாம் சொல்லலை, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு சென்று 3 பிடி காசுகள் எடுத்து உண்டியலில் போடுங்க. அதுதான் பிரார்த்தனை. அடுத்து முருகனை வணங்கிவிட்டு வீட்டுக்கு வாருங்கள். குழந்தை வந்து சொற்பொழிவே ஆற்றுவான். அதான் உண்மை, சத்தியமான உண்மை. பேசலை பேசலேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுக்கப்புறம் யோ என்னடா அது தொண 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 பேசிகிட்டு இருக்கேன் இந்த மாதிரி சொல்லுவீங்க நீங்கள். இதெல்லாம் நடக்கும். இந்த ஆசீர்வாதங்கள் சாய்நாதராலும் முருகப்பெருமானாலும் நிகழ்த்தி வைக்கப்படும் இல்லையா? இன்றைக்கி சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்க இருக்கும் முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அடுத்த அற்புதத்துக்கு போவோம். அடுத்த அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சரண்யாமூர்த்தி அவர்களுக்கு அமர்க்களப்படுத்தியிருக்கிறார் சாய்நாதர். சகோதரியின் வாழ்வில் வந்து பிரமாதமாக சகோதரியை ஆட்கொண்டு சகோதரிக்கு ஆசீர்வாத மழை பொழிந்திருக்கிறார் சாய்நாதர். என்ன நடந்தது வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரி சென்னையில் இருக்காங்க, மயிலாப்பூரில் தான் வீடு சகோதரி. ஆனால் ஒரு நாள் கூட மயிலாப்பூர் பாபா ஆலயத்திற்கு சகோதரி போனது கிடையாது. அப்படியே யாராவது வந்து சகோதரிகிட்ட பாபாவை பற்றி பேசினா கூட எனக்கு பிடிக்காது. நான் எனக்கு என்னது, ஒரு மனிதன் தானே அவர், அவரை பற்றி என்ன இவ்வளோ உயர்வாக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் நினைப்பேன் நான். ஆனால் பாபாவை பொறுத்த வரைக்கும் இதுபோல் நினைக்கின்ற அத்துணை பேரையும் அழகாக வந்து அழகாக சூப்பராக வந்து ஆட்கொள்வார் சாய்நாதர். ஒரு சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல் அற்புதமாக சரண்யா சகோதரியின் பாபா இழுக்க ஆரம்பித்தார். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? சகோதரிக்கு திருமணம் ஆகிறது, தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள். வீட்டுக்கு வருகிற அத்துணை பேரும் சகோதரியிடம் வந்து, நீ குழந்தைக்காக காத்திருக்க இல்லை, மயிலாப்பூர்லேயே இருக்க, அழகாக பாபாவை தரிசனம் பண்ண, உனக்கு நிச்சயமாக குழந்தை பரிசு கிடைக்கும், இதை எல்லாருமே சொல்கிறாங்க. சகோதரி கோவம் தான் வருது. அவர் மனிதன் தானே, எல்லாரும் ஏன் இதையே சொல்கிறீங்க நீங்கள்? நான்லாம் போக மாட்டேன், அங்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு பிள்ளையார் தான் பிடிக்கும், நான் பிள்ளையார் தான் கும்பிடுவேன் அப்படிம்பாங்க. பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் அங்கே வேண்டிக்கிட்டு வருவாங்க.
பிள்ளையாரப்பா எனக்கு தாய்மை பரிசை கொடுங்க, தாய்மை பரிசை கொடுங்கன்னு வேண்டிக்கிட்டு வருவாங்க. இப்படி நாட்கள் போயிட்டுருக்கு. சகோதரியை தேடி சாய்நாதர் வருகிறார். அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க பாபாவின் விக்கிரகத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். சகோதரிக்கு ஆச்சரியமாக இருக்குது, நம்ம இவர் வேண்டாம் வேண்டாங்கிற இவர் நம்மளை தேடி வராரு. கொண்டு போய் சாமி ரூமில் வச்சுட்டாங்க. அடுத்து ஒரு 10-15 நாள் கழித்து மீண்டும் ஒரு விக்கிரகம். சகோதரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம், என்னடா அது நம்ம வேண்டாம் வேண்டாம்னா நம்மளை தேடி வராரு இவர், அப்போ இவர்கிட்ட ஏதோ விஷயம் இருக்குது. வாங்கி வீட்டில் சாமி ரூமில் வச்சாங்க. பாபாவை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். ஒன்று ஒன்றா படிக்க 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 பாபா மேலே ஒரு மிகப்பெரிய பற்று வந்தது. சாய்நாதரின் கதைகளை கேட்க ஆரம்பித்தார்கள், படிக்க ஆரம்பித்தார்கள். சகோதரிக்கு பாபா மேலே ஒரு மிகப்பெரிய பற்று வர ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. தாய்மை பரிசை இருவரிடம் கேட்க ஆரம்பித்தார்கள். பாபாவிடம் கேட்க ஆரம்பித்தார்கள், விநாயகரிடம் கேட்க ஆரம்பித்தார்கள். அந்த விநாயகர் கோயிலில் ஒரு குட்டி பாபா விக்கிரகம் இருக்குது. அங்கே போய் நின்றுட்டாங்க முன்னாடி சகோதரி கரங்களை கூப்பி, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கணும், அப்படி குழந்தை எனக்கு பிறக்கும், அது நிச்சயமாக பிறக்கும். ஆண் குழந்தை பிறந்தால் சாய் கணேஷ்னு பேர் வைக்கிறேன், பெண் குழந்தை பிறந்தால் சாய் சக்தின்னு பேர் வைக்கிறேன், உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. சகோதரி ரெகுலராக அந்த ஆலயத்திற்கு போவாங்க, கும்பிட்டுட்டு வருவாங்க. ஏன்னா விநாயகர் ரொம்ப பிடிக்கும், பாபாவை ரொம்ப பிடிக்கும் சகோதரிக்கு. போவோம் சகோதரி பாபாவிடமும் விநாயகரிடமும் தினம் வேண்டிக் கொள்வார்கள், எனக்கு குழந்தையை பெற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு கணவரிடம் வந்தாங்க சகோதரி, எங்கே நம்ம ஷீரடி போகலாமா? நிச்சயமாக போகலாம் ஷீரடிக்கு, ஆனால் ஃப்ளைட்டில் தான் போகணும். எனக்கு ஃப்ளைட்டில் போகணும் ரொம்ப ஆசை. எனக்கு தெய்வ பக்தியெலாம் அந்தளவுக்கு கிடையாது. ஃப்ளைட்டில் போனேன் எனக்கு அவ்வளோதான், நான் வரேன் ஷீரடிக்கு வரேன் அப்படின்னாங்க. இப்போ ஃப்ளைட்டு டிக்கெட் போட்டாச்சு. பூனே போய் பூனேலேருந்து போகிற மாதிரி ஒரு ஃப்ளைட் டிக்கெட் போட்டாங்க. இவங்க மிட் நைட் ஃப்ளைட்டு தான் கிடச்சிது. மிட் நைட் ஃப்ளைட்டில் கிளம்பிட்டாங்க. கரெக்டாக இவங்க பூனேயில் போய் இறங்கும்போது இரவு 2 மணி. வெளியில் வந்தால் கும் இருட்டு பயங்கரமாக இருக்குது. எப்படி போகணும் என்னன்னே தெரில இவங்களுக்கு. ஷீரடிக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம் அது கூட தெரில இவங்களுக்கு. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பாபா மட்டும்தான். ஏன்னா பாபாட்ட சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்காங்க. பாபா எங்களை சேஃபாக ஷீரடியில் தரிசனம் பண்ண வச்சு திருப்பி கொண்டு வந்து நீங்கள் சென்னையில் விட வேண்டியது உங்கள் பொறுப்புன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதனால் சகோதரி அங்கிருந்தும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். பாபா, நான் உங்களை மனதார பிரார்த்தனை பண்ணுறேன், நான் உங்களை வந்து பார்க்க வேண்டும், தரிசிக்க வேண்டும். எப்படி வரப்போகிறேன்னு தெரியல, எனக்கு லாங்குவேஜ் பெரிய பிரச்சனையாக இருக்குது, யார்கிட்ட பேசினாலும் ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில பாபா அப்படின்னு உட்காந்துருக்கும்போது இவங்க கூட ஃப்ளைட்டில் வந்த ஒரு பெரிய குரூப், அவங்களுக்கு ஒரு பஸ்ஸு வருது. அந்த பஸ்ஸில் எல்லோரும் ஒவ்வொருத்தராக ஏறுறாங்க, தமிழில் தான் பேசுகிறாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இவங்க 4 பேர் சொந்தக்காரங்களாம் போயிருக்காங்க. நேராக அவங்கள்ட்ட போய், எங்கே நாங்களும் ஷீரடி தான் வரோம், எங்களுக்கு எதாவது உதவி பண்ண முடியுமா? ஐயோ இல்லைங்க, எங்களுக்கு பஸ்ஸில் சுத்தமாக இடம் இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கேயே உட்காந்துருங்க, காலைல விடிஞ்ச உடனே இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போய் அதுக்கப்புறம் நீங்கள் ஷீரடிக்கு வந்துருங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஏறி பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டாங்க. பஸ்ஸும் கிளம்பும் போது சகோதரி ஏக்கமாக பஸ்ஸை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மனதிற்குள் சாய்நாதரை பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ பஸ்ஸு கிளம்புன பஸ்ஸு ஆஃப் ஆகுது. அந்த பஸ்ஸிலிருந்து அந்த ட்ராவல் ஏஜென்ட் இறங்குறார்.
அங்கேருந்து நேராக சகோதரிகிட்ட வந்து, நீங்கள் எத்தனை பேருமா அப்படிங்கிறார். நாங்கள் 4 பேர். எனக்கு உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை, என்னமோ சாய்நாதரே உங்களை கூட்டிகிட்டு போ, கூட்டிகிட்டு போன்னு சொல்கிற மாதிரி இருக்குது, வாங்க நாங்கள் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களை கூட்டிகிட்டு போகிறோம் வாங்க அப்படின்னாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம், கணவருக்கு அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சி. எப்படி போக போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் இப்போ சாய்நாதர் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை செய்கிறார். நேராக ஏறி உக்காந்துட்டாங்க பஸ்ஸில். அந்த பஸ்ஸு நேராக ஷீரடியில் போய் நிற்கிது. கரெக்டாக ஷீரடி மந்திருக்கு வாசல்லையே சகோதரியும் அந்த உறவினர்களையும் இறக்கி விடுறாங்க. சகோதரி ஒரு 2000 ருபீஸ் எடுத்து அந்த ட்ராவல் ஏஜென்ட்டை கொடுக்குறாரு. அந்த ட்ராவல் ஏஜென்ட் சொல்கிறாரு, அம்மா நான் பணத்துக்காக உங்களை கூட்டிகிட்டு வரல, என் உள் உணர்வு சாய்நாதர் உங்களை இங்கே கொண்டு வந்து விடுன்னு சொல்கிற மாதிரியே இருந்தது, அதற்காக தான் கூப்பிட்டு வந்து விட்டுருக்கேன். நிச்சயமாக சாய்நாதர் தான் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு, இந்த பணத்தை உண்டியலில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ் எடுத்துகிட்டு அவங்க போயிட்டே இருந்துட்டாங்க. சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். சகோதரி பாபாவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அப்புறம் அங்கே பிரமாதமான தரிசனம்னா எல்லா தரிசனம் முடிச்சுட்டு அந்த காசை உண்டியலில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சென்னை வந்துட்டோம்னா நான் பாபாவிடம் அங்கேயும் ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை வைத்தேன். பாபா எனக்கு தாய்மை பரிசை கொடுங்கள், உங்களை தேடி வந்திருக்கிறேன், எனக்கு தாய்மை பரிசு வேண்டும். இந்த பிரார்த்தனை தான் நான் ஷீரடியில் பண்ணேன். நான் சென்னை வந்த பிறகு சாய்நாதர் அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்தார். மிகப்பெரிய ஆசீர்வாதம், தாய்மை பரிசை பெற்றேன். எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தேன்னா நீங்கள் அசந்துருவீங்கன்னா 8 ஆண்டுகள் காத்திருந்தேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய மெசேஜ் நமக்கு இன்றைக்கி சாய்நாதர் கொடுக்குறார் இல்லையா? திருமணமாகி 1 வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லைன்னு நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். எப்படி 8 ஆண்டுகளுக்கு பிறகு சகோதரி சரண்யாவுக்கு அந்த ஆசீர்வாதத்தை சாய்நாதர் கொடுத்தாரோ உங்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். வாங்க சகோதரி அற்புதத்தை தொடர்ந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். சகோதரிக்கு பிரமாதமாக தாய்மை பரிசை கொடுத்தார். சகோதரி தொடர்ந்து செக்கப் போகிறாங்க. 3வது மாதம் ஸ்கேன் எடுக்கும்போது அந்த மருத்துவர்கள் சொன்ன சந்தோஷமான செய்தி, அம்மா உனக்கு ட்வின்ஸ் அப்படின்னாங்க. சகோதரி அங்கிருந்தே விநாயகருக்கும் சாய்நாதருக்கும் நன்றியை சொன்னார்கள். நான் உங்கள் 2 பேர்ட்டையும் கேட்டுக்கிட்டே இருப்பேன், எனக்கு இப்போ ட்வின்ஸாகவே கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ சகோதரின் பிரார்த்தனையில் ஒரு சின்ன சேஞ்ச். அதே ஆலயம் பாபா விநாயகர் இருக்காங்க, எனக்கு ட்வின்ஸுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, எனக்கு 2 குழந்தை வரப்போகுது, ஒரு ஆண் ஒரு பெண்ணு கொடுப்பீங்களா? ஏன்னா நான் 2 பேர் சொன்னேன் இல்லையா, சாய் கணேஷ் சாய் சக்தின்னு சொன்னேன் இல்லையா, அந்த பேர் நான் வைக்கணும் இல்லை. பாருங்கள் சகோதரிக்கு எவ்வளோ பெரிய ஆசை பாருங்கள். அந்த 2 தெய்வங்களும் அந்த ஆசீர்வாதத்தை செய்தது. சகோதரிக்கு 8வது மாதமே வலி வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. முன்னாடியே குழந்தைங்க பிறந்துட்டாங்க, ஒரு ஆண் ஒரு பெண், அதே ஆசீர்வாதம். ஆனால் ஒரு சின்ன ப்ராப்ளம், குழந்தைங்க இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க. அங்கேயும் ஹாஸ்பிட்டல்லையும் ஃப்ரண்டில் ஒரு விநாயகர் ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தில் கேலண்டர் வடிவில் சாய்நாதர் இருந்தார். நீங்கள் இங்கேயும் இருக்கீங்க, என் குழந்தைங்க உள்ள இன்குபேட்டரில் இருக்காங்க, அவங்கள சேஃபாக கொண்டு வந்து எங்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்கள் 2 பேரோட பொறுப்பு சகோதரி சொன்னாங்க. அந்த இரு தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு 55 நாட்கள் கழித்து அந்த குழந்தைகளை அற்புதமாக அந்த இரு தெய்வங்களும் ஆசீர்வாதம் செய்து சகோதரியிடம் ஒப்படைத்தார்கள்.
இன்றைக்கி பிரமாதமாக இருக்காங்கன்னா, நான் அங்கே கும்பிடும்போதெல்லாம் ஒரு ஆசைப்படுவேன், இங்கே ஒரு விக்கிரகத்தில் பாபா இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்பேன். நான் இப்போ தடுப்பூசி போடுறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். பார்த்தா அங்கே விநாயகரோடு அங்கே விக்கிரகமாக சாய்நாதர் இருக்காருன்னா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். எனக்கு சாய்நாதருக்கும் விநாயகருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னேன். எனக்கு இந்த அற்புதத்தை கோபுரம் டிவியில் சொல்லணும் ரொம்ப ஆசை எனக்கு. ஏன்னா நிறைய சகோதரிகள் தாய்மை பெருசு காத்திருக்காரு நீங்கள் சொல்கிறீங்க. 8 வருடங்கள் கழித்து எனக்கு டபுள் ஜாக்பாட் கொடுத்தாங்க 2 பேரும். அதனால் இந்த அற்புதத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். உங்கள் நம்பர் எனக்கு கிடைக்கவே இல்லை. நிறைய பேர் தான் சொல்கிறீங்க நம்பர் கிடைக்கல நம்பர் கிடைக்கலங்கிறீங்க. நான் இன்றைக்கி சொல்கிற மாதிரியே சகோதரி பார்த்த எபிசோட்லேயும் சொல்லியிருக்கேன். எல்லா எபிசோட்லேயும் ஓப்பனிங்கில் என் நம்பர் இருக்கும், பார்த்து தெரிந்து கொண்டு என்னிடம் பேசுங்கள்னு அன்றைக்கி எபிசோட்லேயும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். எல்லா எபிசோட்லேயும் ஃப்ரண்ட்டில் என் நம்பர் இருக்கும். சகோதரிக்கு அது பாபா கொடுத்த ஆசீர்வாதம், விநாயகர் கொடுத்த ஆசீர்வாதமாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த நம்பர் கிடைச்ச உடனே உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன்னா நீங்கள் இந்த அற்புதத்தை சொல்லுங்கள். எனக்கு சாய்நாதரை முதல்ல பிடிக்காதுன்னு சொன்னேன். அப்படியே என்னை மெதுவாக ஆட்கொண்டு எனக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்தார் சாய்நாதர். அதுதான் சாய்நாதர். நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பதற்காகத்தான் அவர் நம் வாழ்வில் நுழைகிறார் சாய்நாதர். நம்பிக்கையோடு இருங்கள், சாய்நாதரின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். நான் அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்னு சொல்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகளை அவருடைய பாதங்களில் சமர்ப்பியுங்கள். நிச்சயமாக சாய்நாதர் அருளாசிகளை வழங்குவார். இன்றைக்கி எவ்வளோ அருளாசி வழங்கினார் இல்லைங்களா? உன் கர்மாவினால் உண்டாகும் கஷ்டங்கள் நிரந்தரமானதல்ல, தெளிவாக சொல்கிறார். இன்றைக்கி இந்த எபிசோடு கேட்டவங்களுக்கெல்லாம் தெரியும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. வேலை இல்லைங்கிறது நிரந்தரமா கிடையாது. நமக்கு அருளாசி உண்டு, வேலை கிடைக்கும். குழந்தை இல்லைங்கிறது நிரந்தரமானதா கிடையாது. பாபா நினச்சாருன்னா அப்படி ஒரு செகண்டில் உங்களுக்கு தாய்மை பரிசை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். இப்படி நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக தான் சாய்நாதர் நம்மோடு இருக்கிறார். நம்பிக்கையோடு ஒரு பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நமக்கு பிரமாதமாக 4 அற்புதங்களையும் கொடுத்து ஒரு மிகப்பெரிய வழிபாட்டு முறையும் நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார் சாய்நாதர் இல்லையா? சகோதரர் இசக்கி பாண்டியனுக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம், கேட்ட மாதிரியே டிரான்ஸ்ஃபர். பாபா என் கூட வருவீங்களா, நான் ஊர் வரைக்கும் போகிறேன் அப்படின்னா கூட வரார் சாய்நாதர். அடுத்து அந்த 2 சகோதரிகளுக்கும், பெங்களூர் சகோதரிக்கும் அந்த கனடா சகோதரிக்கும் என்ன ஆசீர்வாதங்க. கேட்ட மாதிரியே வேலை, கணவருக்கு வேலை, சகோதரிக்கு வேலை, அமர்க்களப்படுத்தி கொடுத்துட்டாரு. அடுத்து சரண்யா சகோதரிக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம், உண்மையிலேயே ஆசீர்வாதம் தான் அது. பாபா எனக்கு லாங்குவேஜே தெரில, நான் ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்கேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னா அழகாக கோவில் வாசலில் கொண்டு போய் விட்டு தரிசனம் செய்ய வைக்கிறார் சாய்நாதர். அடுத்து தாய்மை பரிசிற்காக காத்திருக்கிறார்கள், டபுள் ஜாக்பாட் கொடுக்குறார். நீ ஒன்று தானே கேட்ட, உனக்கு 2 கொடுக்குற, 2 பேர் வச்சுட்டே இல்லை, அதே 2 கொடுத்துட்றேன். சகோதரி அதே மாதிரி குழந்தைக்கு பேர் வச்சுருக்காங்க, சாய் கணேஷ் சாய் சக்தின்னு தான் வச்சுருக்காங்க ஜம்மனை. அதெல்லாம் சொன்னால் உடனே நிறைவேற்றணும், கரெக்டாக இருக்கணும் அதில். ஏன்னா பாபாவின் வேண்டுதல்கள் தட்சணை கேட்டு வாங்குவார்னு சொல்லியிருக்கேன் நான். கரெக்டாக எந்த தட்சணைன்னு பாபாவுக்கு தான் தெரியும், அது கரெக்டாக கேட்டு வாங்கிடுவார் நம்மள்கிட்ட.
இப்படி பிரமாதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்த எபிசோட்லேயும் 3 சகோதரிகளின் ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்க இருக்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். GopuramTV.com. பக்தி பக்திமயம்.